ஆனா பிள்ளையை பெற்றோர் நினைக்கலையே.
ஏன் நினைக்கலைன்றீங்க?
நினைக்க மாட்டேங்கிறாங்களே. அப்படியே முதியோர் இல்லத்துல விடுறாங்க.
என்ன பண்றது, பெத்தவருடைய கடமை பிள்ளைகளை வளர்க்கறது.
வளர்க்குறது.
பின்னாடி இவங்க பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்கன்னு எதிர்பார்ப்போட பெற்றவர்கள் ஒரு நாளும் வளர்க்க மாட்டாங்க. எதிர்பார்ப்போட செய்தால் அது பாசமே கிடையாது. எதிர்பார்ப்பு இல்லாமல் வரக்கூடியதுதான் பாசம் என்பது. அந்த மாதிரி பிள்ளைகளை பெற்றுட்டோம்னா கடமை என்பது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்வாங்க. அப்ப நம்ம வந்து பாதுகாத்து வளர்க்குறோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு வந்து அப்ப எப்ப அருமை தெரியும்? அவர்களும் ஒரு பெற்றவர்களாகி தான் பிள்ளை சொல்வழி கேட்காம இருக்கும்ல, அப்பதான் தெரியும். நம்ம இப்படிதான் அப்பா அம்மா சொல் கேட்காம இப்படி திரிஞ்சா நம்ம பிள்ளை அதே மாதிரி இருக்கு அப்படின்னு. தாய்க்கு பிள்ளை தலை பிள்ளைன்னு மாதிரி, அதாவது தாய்க்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல காவல் எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னா காவல், காத்தல், பாதுகாவல் அப்படி சொல்லக்கூடிய மூன்று வித காவல்கள்ல நான் இன்றைக்கு செய்யக்கூடிய காவல் திணை என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்தையும் நவதானியத்துல ஒரு வகை தானியத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கேன். பொறுத்தார் பூமியாழ்வார் பொறுமை எனும் நகை இணைந்து புகழ்ந்திட வேணும். உயிரை காட்டிலும் மேலானது என்ன தெரியுமா?
என்னது?
ஒழுக்கம், பண்பாடு.
பண்பாடு.
இந்த மானம் போயிருச்சுன்னா உயிர் போனதுக்கு சமம். கொஞ்ச காலம் வந்து வாழ்றோம் அப்படின்னா மானத்தோட, அதுக்கும் வந்து தன்மானத்தோடு வாழணும். அப்படின்றதுனால சுய மனித ஒழுக்கம் என்பது தேவை. இன்னைக்கு வந்து தனி மனித ஒழுக்கம் என்பதே சீர்கெட்டு போய்விட்டது. அப்படியெல்லாம் போகாம நம்மளுடைய பழக்க வழக்கங்களை நம்மளே சரி செய்யணும். அடுத்தவங்களை பார்த்து அவன் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லாம நம்ம வாழ்க்கையை நம்மளுக்காக நம்ம ரசிச்சு கொஞ்ச நாள் வாழ்ந்தோமானால் நிச்சயமாக வாழ்க்கை என்பது சிறப்படையும். அப்ப காவல் எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன் தெரியுமா? வசந்தத்துல வைதீகியாக காத்திருப்போமா? வேற மாதிரி மாறிடுவேனா? வசந்தத்தில் ஓர் நாள் இந்த மணவரை ஓர வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள்
மணவரை ஓரம் வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. மையிட்ட கண்ணோடு மான் விளையாடு, மையிட்ட கண்ணோடு மான் விளையாட மௌனத்தில் ஆழ்ந்திருந்தாளோ தேவி. தேவர்கள் யாவரும் திருமண மேடை, தேவர்கள் யாவரும் திருமண மேடை அமைத்ததை பார்த்திருந்தாளோ தேவி. திருமால் பிரம்மாள் சிவன் மூவர் காவலில் நின்றிருந்தாளோ தேவி. வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள்
மனவரை ஓர
வைதேகி காத்திருந்தாளோ,
தேவி, வைதேகி காத்திருந்தாளோ. பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில், பொன்வண்ண மாலை ஸ்ரீராமன் கையில் மூவரும் கொண்டு தந்தாரோ அங்கே. பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளில், பொங்கும் மகிழ்வுடன் மங்கள நாளில் இந்த மங்கையை வாழ்த்த வந்தாரோ தேவி. சீருடன் சீதனங்கண்டு, சீருடன் சீதனங்கண்டு சீதையை வாழ வைத்தாரோ தேவி. வைதேகி காத்திருந்தாளோ தேவி, வைதேகி காத்திருந்தாளோ.
வசந்தத்தில் ஓர் நாள் வைதேகி காத்திருந்தாளோ, வைதேகி காத்திருந்தாளோ.
மனவரை வாரம் தேவி, தேவி வைதேகி காத்திருந்தாளோ. சிறப்பு சிறப்பு, நன்றி நன்றி. இப்படியெல்லாம் எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை உலகத்தில் சுவாரஸ்யம் இருக்காது அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி அற்புதமாக இந்த ரசிகர்கள் வந்து எதிர்பார்ப்போட இருக்கீங்க.
ஒளிபெருக்கி ரொம்ப சிறப்பு. பயந்துட்டே இருந்தேன், நல்ல அற்புதமா அமைச்சிருக்கேன் தம்பி. செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம எந்த தொழிலை செய்தாலும் அதை வந்து தெய்வமாக பாவித்து முழு மனதோடு செய்யணும். என்னத்தை நம்ம அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நான் வந்து வேஷத்தை போட்டுக்கிட்டு என்னத்தான் பாடணும் பேசணும்னா நல்லா இருக்குமா? இதே மாதிரி பக்கங்க மேளங்களும் வந்து முழு மனதோட வாசிக்கணும், ரசிச்சு. முதல்ல வந்து பாட்டை நம்ம ரசிச்சாதான் பாடுறவங்க ரசிச்சு பாடணும், வாசிக்கிறவங்க ரசிச்சு வாசிக்கணும். அப்பத்தான் பிறர் வந்து ரசிக்கிறது மாதிரி இனிமையான பாடலை கொடுக்க முடியும். நம்ம பாடும்போது என்னத்த ஏனதானு பாடணும்னா கேட்கறதுக்கு வேற மாதிரி கேட்கும்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து ரசனையோட காவல் வந்து நம்ம மட்டும் காவல் காத்தா நல்லா இருக்குமா?
ஆஹா.
அதுதான் எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா இன்னைக்கு காவலுக்கு போறோம்னா யார் யார் துணைக்கு வர்றாங்க அப்படின்னவும் கோயிலா என்னோட வந்துச்சு.
ஆ
அந்த பிள்ளை தெரியும், புதுசா ஒரு பொம்பளை பிள்ளை வேலைக்கு சேர்ந்துருக்கு.
வந்திருக்காளா?
என்ன வந்திருக்கலாம்னு ஏன் அதை மட்டும் என்ன வந்திருக்கலாம் அப்படி கேட்கலாமா? வந்திருக்கா அந்த பொண்ணு அப்படின்னு கேளுங்க. அந்த பிள்ளைய வந்து சேர்ந்து நந்தவனத்துக்கு அப்படியே போய் காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். என் மனசுல நிறைய ஆசைகள் இருந்துட்டாலும் ஆசை இல்லாதவன் மனிதனே கிடையாது அப்படின்னு இருக்காங்க. ஆசை இருந்தா தான் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை புரிந்து கொண்டு அனுபவித்து வாழ முடியும் அப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ஆசைகளோட வந்தாலும் நான் வந்து நதிக்கரை ஓரமா நின்று காவல் பணி செய்யலாமா? அஞ்சரையில சிந்து நதிக்கரை ஓரத்துல, சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவன் பாடினான், தமிழ் கீதம் பாடினான், ஏனை பூவை போல சூடினான். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம் எந்த தேவி ஆடினாள், தமிழ் கீதம் பாடினாள், ஏனை பூவை போல சூடினாள்.
சிந்து நதி கரை ஓரம்
அந்தி நேரம் மஞ்சள் மலர் பஞ்சனைகள் மன்மதனின் மந்திரங்கள், மன்மதனின் மந்திரங்கள் கொஞ்சம் புயல் மெல்லிசைகள் கோதை அந்த சீர்வரிசை சொல்லிக் கொடுத்தேன் கதை கதை அள்ளி கொடுத்தான் அதை அதை காதல் கண்ணம்மா.
சிந்து நதி கரை ஓரம்
அந்தி நேரம் எந்த தேவி ஆடினாள்,
தமிழ் கீதம் பாடினார்.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுதே, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுதே. நீ அல்லால் தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாள் எது? ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுதே. தேரில் ஏறும் முல்லை மேல் தேவன் உள்ளம் தெரிந்தது. நல்ல வேளை திருவுளம் நடக்க வேளை திருமணம். நன்றி நன்றி தேவா, நன்றி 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 தேவா, உன்னை மறக்க முடியுமா? களைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள், வசந்த
வசந்த கால கோலங்கள்,
வானில் விழுந்த கோடுகள், கலைந்திடும் கனவுகள், கண்ணீர் சிந்தும் நினைவுகள்.
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரே சொல்லும் ரோசாப்பு, காட்டில் நானும் தனியாக உந்தன் பாட்டு மட்டும் துணையாக.
ராசாவி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
நெசமாவா?
ராசாவி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோடு பூமால போட வைதேகி உள்ளாடுது. ராசாவி ஒண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
அங்கம் உனதங்கம் அது தங்கம் மிருதங்கம், சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் திண்டாடுது. அங்கம் உனதங்கம் உனதங்கம் அது தங்கம், சங்கம் தமிழ் சங்கம் பூங்குயில் பண்பாடுது, உன்னை கண்டு பூமியும் திண்டாடுது.
சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி. பின்னல் விழுந்ததை போல் எதையோ பேசவும் தோணுதடி.
செல்லம்மா பேசவும் தோணுதடி.
ஒரு தேவதை போல் ஒரு பெண்ணிங்கு வந்தது நம்பி, உன்னை நம்பி இந்த மைத்துனர் கை தட பற்றிட வந்தது தம்பி தங்க கம்பி.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு துயிலுடன் அன்னச்சீரகினை மெல்லனையிட்டு வைத்தேன்.
கடலலை கால்களை சத்தம் இடும் புது கலை, சத்தம்
சத்தமில்லாத முத்தங்களை கற்று தந்தாள் அந்த கண்ணியலை. கடலலை
கடலலை கால்களை
நீளமான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா, நான் வரைந்த பாடல்கள் நீலம் பூத்த கண்ணிலா, வராமல் வந்த என் தேவி. தெள்ளு தமிழ் சிலம்புகளை அள்ளி அவள் அணிந்து கொண்டாள், அள்ளி அவள் அணிந்து கொண்டாள். கண்டிருக்கும் கூந்தலுக்கு முல்லை மலர்தான் கொடுத்தேன். வான வீதியில் கீதம் கீதம் சோலை வேளைகள் சுகம் சுகம் காதல் மன்னவா. சிந்து நதி
நதி கரை ஓரம்.
அந்தி நேரம் எந்த தேவி ஆடினாள், தமிழ் கீதம் பாடினாள், ஏழை பூவை போல சூடினாள். சிந்து நதிக்கரை ஓரம் அந்தி நேரம். நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
கைதட்டிய அத்தனை ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படின்னால இப்படிதான் வாழணும் அப்படின்ற ஒரு வாழ்க்கை இருக்கு. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழ்ந்தோம்னா அது நல்லா இருக்குமா?
வாழ்க்கையே சரி இருக்காது.
கோடு போட்டு வாழாதவன் வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக இருக்காது, ஒரு நாளும் சிறப்பாக அமையாது. அப்படின்றதுனால நம்மெல்லாம் யாரு? தமிழ்நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த உலகத்துல விவசாயம் இல்லைன்னா ஒண்ணுமே இருக்காது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவெல்லாம் அவரவன் தொழுதுண்டு பின் செல்வார் அப்படின்னு இருக்காங்க. அப்ப முறையாக அன்றைக்கு உள்ள காலங்கள்ல ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும் அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம்,
12 மாதங்கள் இருந்துட்டாலும் அது என்ன ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்?
அது ஆடி மாதம் தான் விதைக்கணும் போல விதை.
ஆடி மாசம் 18ஆம் பெருக்கன்னைக்கு விதையிட ஒவ்வொரு நாளும் சிறந்த நாளாக. ஏன்னா ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு வித தினத்துக்கு வந்து சிறப்பா இருக்கும். விதையிடுறதுக்கு வந்து ஒரு சிறந்த மாதம் அப்படின்னா ஆடி மாதம் 18ஆம் பெருக்கன்னைக்கு வந்து விதையிட்டோம்னா தை மாசம் ஆக நெல்மணிகளை பெறுவதற்கு 6 மாசம் காத்திருக்கணும்.
ஓ, 6 மாதம்.
அன்னைக்கு அறுவடை இயற்கையான முறையில இலைதழைகளை போட்டு மாட்டினுடைய சாணத்தை போட்டு முறையா உழுது வந்து விவசாயம் பண்ணாங்க. மாடை வந்து உழவு மாடு வச்சு.
அதான் தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது.
ஆனா இன்னைக்கு எப்படியெல்லாம் இல்லை. 2.5 மாசத்துல குறுகிய வெள்ளாமையாய் வந்து விட்டது. எப்படி வந்து குறுகிய வெள்ளாமையாக மனிதனுடைய மூளைக்கு இன்னைக்கு வேலை, அன்னைக்கு உடம்புக்கு வேலை. நெத்தி வேர்வை நிலத்தில் விழுகிறது மாதிரி ஒவ்வொரு தமிழனும் உழைத்ததுனாலதான் இந்த உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் போய் ஆரோக்கியமாக நீண்ட ஆயுளோட 100 வயசை தாண்டி ஒவ்வொருத்தரும் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு 100 வயசை தாண்ட முடியுமா?
எங்கே 40 வயசு வரை தாண்டது பெருசாக இருக்கு.
நோய் நிறைய இருக்கு, விலை கொடுத்து வாங்குறான். உணவே மருந்து அப்படின்றான். ஆனா உணவு மருந்தாகவே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்ப முறையாக அன்னைக்கு உள்ள காலங்கள்ல எப்படியெல்லாம் விவசாயம் நடந்தது அப்படின்னு ஒரு நாலரையில் எடுத்து சொல்லுவோமா? நாலரையில் கல்யாண வளையோசை கொண்டு காத்தேனி முன்னாடி தேழு, பின்னாடி நான் பாரேன் ஏழு, கண்ணாளன் காதோடு சொல்லு, மாமன் ஏ மாமன் மாமன் ஏ மாமன். கல்யாண வளையோசை கொண்டு காத்தேனி முன்னாடி சேரு, பின்னாடி நான் வாரேன் ஏழு, கண்ணாளன் காதோடு சொல்லு, மாமன் ஏ மாமன் மாமன் ஏ மாமன். கஞ்சி வர காத்திருக்கு கண்ணே ரெண்டும் பூத்திருக்கு, கஞ்சி வரும் செய்தி சொல்லு வந்த பின்னே மீதி சொல்லு, கல்யாண வளையோசை கொண்டு காத்தே நீ முன்னாடி சேடு, பின்னாடி நான் வாரேன் ஏடு, கல்லாளன் காதோடு சொல்லு. பாய் விரிக்க உன்னை மரம் இருக்க, வாய் ருசிக்க அள்ளி நான் கொடுக்க. பாய் விரிக்க உன்னை மரம் இருக்க, வாய் ருசிக்க அள்ளி நான் கொடுக்க. கையோடு நெய் வழிய கண்ணோடு மை வழிய, கையோடு நெய் வழிய கண்ணோடு மை வழிய, அத்தானுக்கும் அத்தானத்தான் ஆசை இருக்காதோ, ஆசை இருக்காதோ. கல்யாண ஓசை கொண்டு கஸ்தூரி மான் போல ஏடு வந்தாளே இளவாளன் கண்டு, ஆடாத வெண்முல்லை செண்டு. ஏற்பிடிக்க கைகள் இடை பிடிக்க, ஆகா இடை பிடிக்க, நீர்வயல் போல் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க, நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க.
ம்?
ஏற்பிடிக்க கைகள் இடை பிடிக்க, நீர்வயல் போல் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க. பொன்னான நல்வடிகள் கண்ணே உன் கண்மணிகள், பொன்னான நல்மணிகள் கண்ணே உன் கண்மணிகள், தண்ணீரிலே செம்பாளை போல் தாவிச்சிரிக்காதோ, தாவிச்சிரிக்காதோ. கல்யாண ஓசை கொண்டு காத்தேனி முன்னாடி சேடு வந்தாளே இளவான தள்ளு, கல்லாளன் காதோடு சொல்லு. மாமன் ஏ மாமன், மாமன் ஏ மாமன்.
அன்பு சகோதரி மல்லிகா தேவிக்கு அவர்களுக்கு 50 ரூபா தருகிறேன்.
வள்ளி திருமண நாடகம் மட்டுமல்ல, அர்ஜுந்தரா நாடகத்திலையும் மிக சிறப்பாக நடிக்கக்கூடிய நடிகை அன்பு சகோதரி மல்லிகாதேவி அவர்கள். அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
அன்பளிப்பு வழங்கி பெருமை பிழைத்தில்ல அன்பனனுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நம்ம மட்டும் பாடிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கு. இருக்கிற காலத்தை நேரத்தையும் அனுசரிக்கணும்ல. வர சொல்லுவோமா? ஒத்த காலில் வந்து நின்றுட்டு இருக்கு. இன்னொரு பாட்டு பாடவா? அதுல இருந்து பாட்டாதானே பாடுது. அந்த மாதிரி ஏன் ஆசையை சொல்லவா? ஆசை எப்படி சொல்லணும்?
சொல்லுங்க, வாயினால தான் சொல்லணும்.
வாயினால தான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஆசையை எப்படி?
ஏ பாடல் ஒன்று, ஏ பாடல் ஒன்று பாடணும்.
அது வேணுமா? பிரியமா கேக்குறீங்க,
ஆமா.
ஆமாம் ஆமாம்.
பாடிடுவோமா? சரி சரி, உங்க விருப்பமே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று, பாடல் ஒன்று ராகம் ஒன்று, தேடும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும். பாடல் ஒன்று ராகம் ஒன்று. மின்னல் உந்தன் பெண்மை எடை தாக்கோ இதோ, மின்னல் உந்தன் பெண்மை எடை தாக்கோ இதோ, மேகம் உந்தன் மலராடும்
கூந்தல் மலராடும் ஊஞ்சலா, ஓய் ஓய் மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா.
என் காணி கிளியே கள்ளல் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நீயே. ஆடல் ஒன்று ராகம் ஒன்று.
தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலே, தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலே, தாகம் கொண்ட
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில், ஹோய் ஹோய் தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் மார்பிலாடும் மாலை நாளிலே பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நேரம் எந்த நேரம் விழி போடும் ஓவியம், நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம்,
ஓரும் நெஞ்சின் ஓரம் சுவையாகும்,
சுவையாக காவியம், ஓரம் நெஞ்சினோர் சுவையாக காவியம், ஒரு மாலை நேரம் உந்தன் மார்பிளாடு தேவி நானே.
ஓரும் நெஞ்சின் ஓரம் பாடல் ஒன்றே.
ராகம் ஒன்று தேடும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோணுமே. பாடல் ஒன்று ராகம் ஒன்று. நன்றி நன்றி. போதுமானே? போதும் தம்பி, வர்றேன் போயிட்டு.
நன்றி நன்றி.
இன்னொரு பாட்டா சரவண பொய்கையில நீ என்னத்த சரவண பொய்கையில்.